நூறு ஆண்டுகளை கடந்தும் கூடங்க இந்த வெயில் தாகம் தணிக்க வெய்ய காலத்தில் நாங்கள் நீர்மோர் பந்தலிட்டு வரக்கூடிய பொதுமக்களுக்கு நாங்கள் நீர்மோர் பானக்கம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. காலங்கள் கடந்தும் விடுபடாமல் இந்த அருமையான ஒரு பணி செஞ்சிட்ருக்கிறாங்க. அதை பாராட்டு விதமாக நம்ம Erode Nantha's Vlogல நாம் இந்த வந்து நீர்மோர் பந்தல் பாரம்பரிய நிகழ்வை வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வணக்கமுங்க. வெயில் சுட்டெரிக்குது. இந்த வெயில் சுட்டெரிக்கும் வெயில தண்ணீர் பந்தல் அமைச்சு வரக்கூடிய பொதுமக்களுக்கெல்லாம் வந்து நீர்மோர் பானக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஈரோடு மாவட்டமுங்க சிவகிரியில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற தேர் திருவிழா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆண்டுதோறும் நடைபெற்றதுங்க. இந்த வருஷம் அதே மாதிரி தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேருங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சத்தாவரம்ங்க. சத்தாவரத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சிவகிரி அருகே கொக்கிரியாடு நாலு ரோட்டில் நீர்மோர் பந்தல் அமைச்சு பானக்கம்ங்க, அருமையான ஒரு பானக்கம், நாட்டு சக்கரை, புளி, சுக்குங்க, ஏலக்காய், எலுமிச்சங்காய் எல்லாம் போட்டு பக்குவமாக கரைச்சி இந்த வெய்ய காலங்கள்லேயே குறிப்பாக எல்லாம் நீர்மோர் பந்தலில் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு பானம் இந்த பானக்கமுங்க. நான் பானக்கம் நிறையா கொடுத்தாங்க, குடிச்சிட்டு பக்தர்களாக குடிச்சாங்க. அதை வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீர நீராராமாக குடிக்கும்போது இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்குமுங்க. இவங்களை கேட்டவங்க அந்த நீர்மோர் பந்தலை பற்றி கேட்டவங்க, கிட்டத்தட்ட எங்கள் தாத்தா பாட்டையன் காலத்துலேருந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னிருந்து நீர்மோர் இந்த அன்னைக்கு தே தேருக்கு வந்து தேருக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த கால அந்த காலகட்டத்திலேருந்தே நாங்கள் நீர்மோர் பந்தல் அமைப்போம்னு சொல்லிட்டு பாரம்பரியமாக அந்த கலாச்சாரம் வந்து விட்டு போகக்கூடாது, வரக்கூடிய உரம்புறைக்கெல்லாம் நம்ம நீர்மோர் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கும் பச்சை பந்தல், நுங்கு, கரும்பெல்லாம் கட்டி பச்சை பானையில் மோரும் பானக்கம் வச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு வயிறார பசியார தாகம் தீர்க்க ஊத்துனாங்க. நாம் அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. Erode Nantha's Vlog YouTube channel அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை, பாராட்டத்தக்க விஷயங்களை தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாமுங்க. பச்சை பானையில் வச்சு ஊற்றின பானக்கத்தை நாமளும் பார்க்கலாம் வாங்க. ஆஹா, என்னென்னங்கண்ணா கலவை? நான் ஒரு மோருக்கு என்னென்ன போட்டுருக்கு தம்பி?
முறுக்கு உப்பு, எலும்பு உப்பு,
எலுமிச்சக்காய்
இது வெள்ளரிக்காய், மாங்காய்.
அப்படியே கீழே
தம்பி.
இந்த மாம்பழம் கொடுங்க. அக்கா கொடுங்க. அப்படி
நான் அப்படியே கொண்டாந்து கீழே கொடுங்க அண்ணா, அப்படியே கொண்டாந்து கீழே கொடுங்க, அப்படியே வாங்கிக்கலாமா?
கொஞ்சம் கொடுத்தா தானே அவியலும் போட்டு விடுவாங்க.
இது தமிழ்நாடு குடிச்சிட்டு அப்புறம் ஊற்றி கடைசி ஊற்றிக்கலாம்.
<laughs> தம்பி வாங்கிக்க பானை, தம்பி பானக்கம் வாங்கிக்க, குடி.
குடி குடி.
ரைட், எப்படி நல்லா
ஆமாம், இப்போ அண்ணன் குடி குடிக்கலையா? இந்தா குடிச்சிக்கோ குடிச்சிக்கோ, அருமையாக பிடிச்சிக்கோ.
வாங்கிக்க, நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. அப்படி வாங்கிக்க.
குடி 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 குடி.
ஆஹா, சூப்பர் சூப்பர்,
ஆ போட்டு எடு போட்டு எடு. பாப்பா அங்கே போய் மானு பாரு. ஆ குடி. ஆ ஆ மூஞ்சி பாரு, வா மூஞ்சி பாரு.
அருமையாக இருக்குங்க பாரு. நீ வாங்கி செந்தில் வாங்கிக்க.
ஆ வாங்கி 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 வாங்க வாங்கி.
தம்பி பானக்கம் எப்படி இருக்குது? ஆ,
ஆமாம்.
ஆனால் இது எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த இடத்துல போடுமா தண்ணீர் பந்தல் சத்தாவர தண்ணிக்கு?
ஆமாம்,
ஆமாங்கண்ணா.
சத்தாவர தண்ணிக்கு.
இந்த மாதிரி சொல்ல முடியாத அளவு நடக்கும்.
அது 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 அது
அப்பாவோட தாத்தா காலத்துல இருந்து
ஆ, அது சத்தாவர தண்ணி குறிப்பா.
கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம். யாருக்குமே தெரியல.
என்ன டேரெக்டாக மோருக்கு வந்துட்டீங்க, பானம் குடிக்கலையா அண்ணா?
என்ன
குடி, வயிறு நம்ம குடிப்பா, வேணுங்கிறத குடிச்சுக்கோ. வெய்ய காலத்தை குழு குழு குழுன்னு இருக்கு, நல்லா குடிச்சுக்கோ. ஆ, அப்படி அப்படி அப்படி. செந்தில் பானங்குடி மோர், அந்த பானங்க நிறைய குடிப்பா.
நான் குடி.
ஆஹா, எப்படி இருக்குது?
ஆ.
ரைட். வெள்ளரிக்காய் மாங்காய். ஆ, வரும் வரும்.
வெள்ளரிக்காய் மாங்காய்.
ஊற்றுங்க, அந்த அந்த விளக்கெண்ணெய் ஊற்றுங்க, வாங்க நான் எடுத்துட்டு போயிடலாம்.
நந்தனா இல்ல மோர். நீ என்னைய.
போ,
பானக்கு பானக்கு வேணுங்கிறீங்க குடிங்க.
அவ்வளோதான்.